திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் இன்று நாம் சமயக்குறவர்களுடைய துதி நால்வர் வணக்கம். நமக்கு குரு வணக்கம் சொன்னாலே நால்வர் துதி தான். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. இதை நம்ம எப்பயுமே நம்ம எப்ப திருமுறை பாட ஆரம்பிச்சாலும், நம்ம திருக்கோயிலுக்கு சென்றாலும் முதல்ல நம்ம நால்வர் பெருமக்கள் தான் நம்மளோட குரு, நம்மளோட ஆச்சாரியர்கள். அவங்களுடைய துதியை சொல்லிதான் நம்ம அடுத்த நிலைக்கே போகணும். அடுத்த எந்த தேவாரமா இருந்தாலும் திருவாசகமா இருந்தாலும் நம்ம எதை பாடுறதா இருந்தாலும் முதல்ல நம்ம நால்வர் வணக்கம் சொல்லிதான் நம்ம ஆரம்பிக்கணும். அதான் நம்மளோட வழக்கம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி அப்படின்னு சொன்னா, பூழியர்கோன்னா பாண்டிய மன்னன், அவனுக்கு பேர் தான் பூழியர்கோன். இந்த உலகத்தை பூ உலகத்தை ஆள்றதுனால பூழியர்கோன் பாண்டிய மன்னன். அவனுடைய வெப்பு நோயை தீர்த்த பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. புகழினா நம்ம சீர்காழிக்குரிய 12 பேர்கள்ல ஒண்ணு புகழி. தேவர்கள்லாம் புகலிடமாக சரணடைஞ்சதுனால புகழின்ற பேர் வந்துச்சு சீர்காழிக்கு. அதனால அந்த புகழியில அவதாரம் செய்த நம்மளுடைய திருஞான சம்பந்தரை குறிக்கக்கூடிய சொல் தான் புகலியர் கோன். கோன்னா அரசன். புகழியில அவதாரம் செய்த அந்த திருஞான சம்பந்தராகிய கோன் மன்னன் யாரோட வெப்பு நோயை தீர்த்தார்னா பாண்டிய மன்னனோட வெப்பு நோயை தீர்த்தார். அதான் அந்த பாடலோட பொருள், அந்த வரியோட பொருள் அதான். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. அப்ப முதல்ல யார் நமக்கு குருன்னா திருஞான சம்பந்தர் தான் முதல் குரு நமக்கு. பதிக பெருவழி காட்டிய மகான் அவர் நமக்கு. பதிகத்தினால எல்லாமே அடைய முடியும் அப்படின்னு நமக்கு காட்டிய பெரியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். அதனாலதான் முதல்ல அவரை கொண்டு போய் வச்சாங்க. அப்புறம் ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி அப்படின்றாங்க. ஆழினா கடல். ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி யார சொல்றாங்கன்னா திருநாவுக்கரசரை. சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு வந்ததுக்காக பல்லவ மன்னன் என்ன பண்றான், சமணர்களுடைய பேச்சை கேட்டு கல்லை கட்டி கடல்ல தூக்கி போடுறான். அப்ப நற்றுணையாவது நமச்சியா கற்றுணை பூற்றியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு சொல்லி நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் நமச்சிவாய மந்திரம் நம்மளை கரை சேர்க்கும் அப்படின்னு உறுதிப்பாடு நமக்கு சொல்லக்கூடிய யாருன்னா நாவுக்கரசர்.
அததான் அந்த வரியோட பொருள். ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. அந்த வரியை சொன்னோடனே, இந்த பாடல் அந்த பதிகத்தை பாடின உடனே என்ன செய்யறாருன்னா, பெருமானோட திருவருளால கல்லை கட்டி கடல்ல போட்டிருக்காங்க, உள்ள போகட்டும்னு. அது தெப்பமாக மாறி வெளியே வர்றாரு, கரை சேர்றாரு. இன்னும் இருக்கு, கரையேறி விட்ட குப்பம் இன்னும் இருக்கு. இப்ப அடியார் பெருமக்கள்லாம் திருப்பணி செஞ்சு மிக சிறப்பா இருக்கு. அதுக்கப்புறம் வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. வன்தொண்டர் யாருன்னா நம்மளுடைய நம்பியாரூர் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் வன்மையான வார்த்தைகளை பேசுறாரு சாமி கிட்ட. ஏன்னா அவர் நண்பர், தோழர், வேற யாரும் போய் பேச முடியாது. நண்பன் கிட்ட வந்து உரிமையா பேசலாம், அது போல பேசுறாரு. நீ என்ன பித்தனா அப்படின்னு கேக்குறாரு. வந்து திருமணத்தை தடுத்தாட்கொள்ளும் போது என்ன சொல்றாரு, ஒரு அந்தணன் வந்து இன்னொரு அந்தணனுக்கு அடிமையாக எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கமா, என்ன நீ என்ன பித்தா அப்படின்னு நிறைய வன்மையான வார்த்தைகளை பேசுனா வன்தொண்டர்னு அவருக்கு பேர் வந்துச்சு. அவர் வந்து எங்க அவதாரம் பண்றாருன்னா திருநாவலூர்ல அவதாரம் பண்றாரு. கைலாயத்திலிருந்து எங்க வந்து அவதாரம் பண்றாரு? திருநாவலூர். அதனாலதான் வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. அப்புறம் ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருவாத ஊரர் யாருன்னா நம்மளுடைய மணிவாசக பெருமான் தான் திருவாத ஊரர். அவருடைய பேர் வந்து திருவாத ஊரர் தான். அவருடைய வார்த்தைகள்லாம் மணியா இருந்ததுனாலதான் அதுக்கடுத்து மாணிக்க வாசகர், மணிவாசகர்லாம் அவருக்கு பேர் வந்துச்சு. அவர் வந்து சிவபெருமானே வந்து மணிவாசகன் சொல்ல கேட்டு அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியதுன்னு தன்னோட கையெழுத்தை போட்டு வச்சாரு திருவாசகத்துல. அதனால ஊழி காலத்துல வந்து எல்லாம் சாமி கிட்ட போய் ஒடுங்கிரும். சம்கார காலத்துல மகா சங்கார காலம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து எல்லா தேவர்களும் எல்லா உலகங்களும் போய் 224 புவனங்களும் எல்லாம் போய் பெருமான்கிட்ட ஒடுங்கிரும். அப்படி இருக்கும்போது பெருமான் மட்டும் தனியா இருப்பார். அப்படி இருக்கும்போது படிக்கிறதுக்கு வேணும்னு மணிவாசகர்கிட்ட வந்து கேட்டு எழுதிக்கிட்டாராம் அந்த திருவாசகத்தை. அதான் ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம சமய ஆச்சாரியர்களோட சிறப்பு, நம்மளுடைய குருநாதர்களோட சிறப்பு. இதை வந்து நம்ம எப்பவுமே குரு வணக்கம் அப்படின்னு சொன்னோடனே நம்ம இதைத்தான் பாடணும். நிறைய பேர் என்ன பண்றாங்க, குரு வணக்கம்னோடனே தெளிவு குருவின் திருமேனி காண்டல்னு சொல்றாங்க. அதுவும் பாடலாம். இருந்தாலும் நம்ம குருநாதர்கள் யாருன்னா இவங்க தான், நால்வர் மக்கள். அவங்கள சொல்லிட்டு அதுக்கடுத்து நம்ம தெளிவு குருவின் திருமேனிகள் குரு வணக்கம்லாம் பாடலாம். முதல்ல நமக்கு குரு யாருன்னா இவங்க தான். அதனாலதான் நமக்கு எந்த நூல் எடுத்தாலும் முதல்ல இந்த பாடலை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை ஓதிதான் நம்ம திருமுறைக்குள்ள போகணும். இந்த பாடலோட பொருளை வந்து நம்ம இன்னைக்கு சிறப்பா சிந்திச்சோம். அதுக்கு துணை செய்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் அடியேன் நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.